Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சோயாவும் சொரக்காயும் போட்டு ஒரு அட்டகாசமான குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வழக்கு எடுத்திருக்கேன் வீசம்படி சோயா எடுத்து நல்லா 2-3 தடவை கழுவிக்கிடுவோம். கழுவிட்டு நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 2 தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் சில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு வெந்தயம் போட்டு நல்லா பொரியட்டும். இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஒரு கைப்பிடி 4 வெள்ளைப்பூடும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குருவோம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் சரித்தேன். இப்போ 2 பச்சை மிளகாயும் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ இந்த வதங்கினதில் சொரக்காய் கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். அதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து அதிலேயே வதக்கி விட்டுக்குருவோம். லைட்டாக வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுக்குருவோம். ஏன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம வதக்கி அரைக்கலை, சும்மா அப்படியே அரைச்சதுனால லைட்டாக வதக்கி விட்டுக்குருவோம். அந்த பச்சை வாடை போகட்டும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. வேக வச்சுருக்க சோயாவை இதோட கலந்துக்கிடுவோம். கலந்துட்டு பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டு நமக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு மிக்சி கழுவுன தண்ணி சேர்க்குறேன். அப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் பாருங்கள். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கிளறி கொடுத்துக்கிடுவோம். இப்போ மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் இருக்கட்டும். அந்த பச்சை வடையெல்லாம் போகட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. திருப்பி மூடியை போட்டுருவோம். இப்போ நல்லா குழம்பு வத்திருச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கிருவோம். நமக்கு தேவையானப்ப குழம்ப வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சோயா சொரக்காய் குழம்பு சும்மா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.